மக்களே, பிக் பாஸ் வீட்டில் இன்னைக்கு மாஸ்க் டாஸ்க்ல பாவம் வினோத்தனே கதற விட்டாங்க. மனுஷன் கேமரா முன்னாடி போயிட்டு பயங்கரமா கதறாருங்க. வெள்ளந்தி மனுஷங்க. அவரை போயிட்டு அப்படி ஒன்று வார்த்தை சொல்லிட்டாங்களோ இல்லை அப்படி நினைச்சிட்டீங்களோ அப்படி இப்படின்னு கதறிட்டாரு. அப்படி என்ன நடந்ததுன்னு கேட்குறீங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு மட்டும் ஒரு லைக்கே ஒரு ஷேரை தட்டி விட்டுருங்க. என்ன நடந்ததுன்னா, மாஸ்க் டாஸ்க்ல வந்து டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க இருந்து ஒரு ஆள் எடுத்துக்கங்க, பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு ஆள் எடுத்துக்கன்னு சொல்லி கடைசி ரவுண்டில் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்து, சரி ஆளுக்கு ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா பண்ணி கூட வாடுங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி தடுக்கலாமே ஒழிய வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. நீங்கள் தடுங்க, அவங்கள போய் அந்த மாஸ்க் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு தடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலை வந்து அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வினோதன் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு போயிட்டு கெமியை வந்து அப்படி அப்படி பிடிச்சி லாக் பண்ணுறாரு. இப்போ லாக் பண்ணோடனே கெமியும் ஓகே அப்படின்ட்டு அதை அப்படி இப்படின்னு உதறி கிதறி வெளியில் விட்டுட்டு வர்றாங்க. ஆனால் வந்துட்டு ஏதாவது ஒரு பேச்சுவாக்கில் வந்து இங்கே அங்கே டச் பண்ணிட்டு இங்கே டச் பண்ணிட்டு அப்படிங்கிற ஒரு ஆர்கியூ போகும்போது, ஐயோ நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, நான் அப்படிலாம் நினச்சி பண்ணல, அது ஒன்றுமே கிடையாது, இப்போ சாரிம்மா சாரிம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டோமா அப்படி இப்படின்ட்டு போயிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு, மக்களே நான் அந்த மாதிரி ஒன்றும் தெரிஞ்சு பண்ணலை, தெரியாமல் கைப்படல, இல்லை நான் வந்து வெறுமனா தான் பிடிக்க செஞ்சேன், அவங்கள ஒன்றும் செய்யலை அப்படிங்கும்போது இவங்க கிட்டத்தட்ட என்ன அடிச்சிட்டீங்க அப்படின்னு அவர் கையை தட்டி தான் விட்டார். தட்டி விட்டோன்னே அடிச்சிட்டீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னு. அடிக்கலாம் செய்யலைங்க, நான் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, நான் அப்படி பண்ற ஆளே இல்லைங்க, அப்படி பண்ணவே இல்லைங்க அப்படின்னு கேமரா முன்னாடி போய் வினோத்தனை சொல்றாரு. பாவம் கதற விட்டாங்க. இப்படி கன்னத்துல அடிச்சுட்டா சொல்லிட்டாங்க மக்களே. கன்னத்துல எல்லாம் மனுஷன் அடிக்கவே இல்லை. நீங்க அந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் தட்டி விடுறாரு, அப்படி தட்டி கட்டி விடுறாங்க, அப்படி பிடிக்கும் போது நடக்குது. அது வந்து இவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, தப்பா வந்து இப்படி கட்டி பிடிச்சிட்ட மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்க, அங்க டச் பண்ணி இங்க டச் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாங்களோ பொண்ணுங்களா பப்ளிக் ஷோல அந்த மாதிரி ஒரு பேரை நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருவாங்களோன்ட்டு, ஏமா நான் உன்னை சிஸ்டர் மாதிரி தாம்மா நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு போய் பேசும்போது, ஆனால் அப்படிலாம் இல்லைண்ணா, அது ஒரு கேம்னா, அப்படிலாம் நீங்களும் ஒன்றும் நினைக்கல, நான் அந்த மீன்லையும் சொல்லலை ப்ரோ, நீங்கள் உங்களுக்கு கேம் புரியல, கேமில் வந்து நீங்கள் என்னை தடுக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த கேமை போய் அட்டன் பண்ணிட்டு வராமல் என்னை தடுக்கிறதே ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதை நீங்கள் செஞ்சுட்டு இருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி என்னதான் புரிய வச்சாலும், ஏமா நீ வாமா வந்து கேமரா முன்னாடி சொல்லுமா, நான் ஒன்றும் அது வேற எதுவும் தப்பா நான் நடந்துக்கல, ஜஸ்ட் அடிக்கலாம் இல்லை அப்படிலாம் சொல்லுமா அப்படி இப்படின்ட்டு மனுஷன் பதறிட்டாரு. ஏன் அப்படி பதறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளந்தியா வளர்ந்த மனுஷன் பாவம், அந்த மாதிரிலாம் ஒன்று ஒரு பேர் ஆயிருமா, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாவோ இல்லை அங்கே டச் பண்ணிட்டேன் இங்கே டச் பண்ணிட்டேன். இப்போ ஆள் ஆளுக்கு அதில் வேற நம்ம விஜேவெல்லாம் பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படி தொட்டுட்டியா அப்படி தொட்டு, வியானாவெல்லாம் வந்து டச் பண்ணிட்டு அப்படி ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோன்னு பயத்துல தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அங்கே டச் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே ஆள் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உதச்சிட்டாங்க, அந்த இடத்துல வச்சுட்டாங்க, இந்த இடத்துல வச்சுட்டாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ வந்து பிக் பாஸ்ல போயிட்டு இருக்கிறது ஓகே தான். ஆனால் நம்ம வெள்ளந்தி மனசுக்காரன் பாவம் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட சித்த நேரத்தில் கதறிட்டாரு கேமரா முன்னாடி. கெமி என்னதான் ஆறுதல் சொன்னாலையும் மனுஷன் ரொம்ப பதறிட்டாருங்க. ஏன்னா அப்படி வளர்ந்தவங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பொதுத்தளத்தில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்பிஹேவ் பண்ண மாதிரி அடித்த மாதிரியோ அப்படி இப்படி ஏதாவது சொல்லிட போகிறாங்களோங்கிற ஒரு பயம் இருக்கும். பாவம் இருக்காதா அப்படின்னு எந்த நேரத்தில் எதை சொல்லுவாங்கன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி தான் ஷோ போயிட்டே இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் ஒரு லைக்கே பட்டன் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
மக்களே, நம்ம ரம்யா ஜோவால அடிச்சு தூக்கி எறியப்பட்ட அரோரா என்னன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கான கண்டென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோராவை வந்து ரம்யா ஜோ வேற லெவல்ல வச்சு செய்யறாங்க. நீங்க மக்களே, நீ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரம்யா ஜோலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரக்குடான ரோல் தான். பட் கம்முன்னு இருப்பாங்க. சும்மா இருக்கிறவங்கள சொரிஞ்சு விட்டுட்டா சும்மா அண்ணல் பறக்கும் பாரு ஒரு பேச்சு கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி, அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. ஒண்ணு ஒரே ஒரு போடு, அது என்ன நடந்திருக்குன்னே தெரியல. அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு தெரியல. என்னடா அப்படி கேட்டாங்கன்னு கேக்குறீங்களா? லைக் ஒண்ணு தட்டி விட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். அரோராவை பார்த்து நம்ம ரம்யா ஜோ என்னங்கிறாங்க, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலாம் தாப்பா. லைவ்ல என்ன நடந்ததுன்னு தெரியல. ஏதாவது ஒரு வேலைப்பாடு நடந்திருக்கும் மக்கள். ஏன்னா நம்ம லைவ்ல எல்லாத்தையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு நடக்காம என்னத்துக்கு அந்த மாதிரி போட்டாங்க. இந்த கமருதீன் கூட அரோரா ஒரு போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல துஸ்ரா போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு கண்டென்ட்ல வச்சுக்கிட்டு சொன்னாங்களா, இல்ல சும்மா ஒரு பேச்சு வாக்குல ஒரு பழமொழிக்காக சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா அந்த ஒரு வார்த்தையில நம்ம அரோரா பேச முடியாம அப்படியே முழிக்கிறாங்க. இந்த வாரம் நீ வாய் பேசவே கூடாது, நீ கடுப்பாயிரும், நான் என்ன நீ பாத்துக்கலாமா ஊன்னு ரம்யா வந்து வேற லெவல்ல செய்யறாங்க. ஆனா பிரச்சனைக்கு மெயின் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை தாங்க. ஏன்னா ஆதிரை வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நான் வந்து கேட்டு வாங்கினேன், நீ என்ன எனக்கு விட்டு கொடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லி மக்கள். இந்த விஷயத்த நான் ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல சீனியர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரம்யா ஜோ. நான் எப்படி ரம்யா ஜோ வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மேபி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா நம்ம ஆதிரை வந்து இல்லை நான் பேசி வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த டாபிக்ல தாங்க வந்து சம்மந்தமே இல்லாம அரோரா வந்து என்ன கம்முன்னு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அப்படி கிடைச்சது இப்படி கிடைச்சதுன்னு பேச, நீ எல்லாம் பேசவே கூடாது, நீ கம்முன்னு, நீ எதுவும் ஒண்ணும் தெரியாத பாப்பா, இந்த வீட்டுக்குள்ள பூரா நீ பயங்கரமா நடிச்சுட்டு தெரியுற அப்படி இப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியில பேசவே முடியல. அப்படி ஒரு கேள்வியில வாயடிச்சிட்டாங்க. ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பா அப்படின்னு சொல்லி நீ இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளு, நீ அந்த ஹவுஸ்ல வந்து யாருக்கிட்டையும் உண்மையா இல்லை, நீ பாட்டுக்கு துசுரா கிட்ட போய் நடிக்கிற, கமருதீன் கிட்ட நடிக்கிற, நீ முழுக்க முழுக்க நீ ஒரு நடிகை அப்படி இப்படின்னு ரம்யா ஜோ கிளம்பி ஆதிரியா நம்ம அரோராவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இன்னைக்கான வீடியோ அப்படிதான் போயிட்டு இருக்குது உள்ள சண்டை. இன்னைக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல ஒரு லைக்கை தட்டிட்டு ஷேர் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முடிச்சுட்றாங்க மக்களே, முடிச்சுட்றாங்க. போற போக்க பார்த்தா பிக் பாஸ் ஹவுஸ்ல மேரிடான கப்புள் பூரா வெளியில வந்து மேரிடாகி உள்ள போய் இருக்கிற கண்டெஸ்ட் பூரா வெளியே வரும்போது டிவோர்ஸ்ல தான் போய் நிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில கண்டென்ட்டை அந்த அரோரா மாதிரி ஆளுக பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக்கை தட்டிருங்க மக்களே, ஒரு ஷேரை தட்டி விட்டுருங்க. இந்த அரோரா என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு நம்ம கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது கமருதீன் மேலே போய் ஏறி உட்காந்து நீங்களும் என்னை மேலே வச்சுக்கிட்டே வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டு அப்படியே இன்னைக்கு அந்த மொமெண்ட்டை ரூம் ஹவுஸில் வேற லெவலில் அப்படியே ஒரு அராத்தா பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்த பொண்ணு திடீர்னு ஒரு கண்டென்ட் நம்ம விஜய் பார்வதி கேட்டு கேட்குது, அக்கா உங்களுக்கு யாருக்கா யார் மேலேயாவது ஒரு க்ரஷ் இருக்கா, உங்களுக்கு என்ன க்ரஷ் இருக்குது, அவங்க உங்களுக்கு யார் மேலேயாவது க்ரஷ் இருக்கா, வெளியில் இருக்காங்களா உள்ளே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம விஜே பார்வதிக்கா ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதாவது வெளியில் எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குது, பட் வீட்டுக்குள்ளேயும் எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. அது யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சதுன்னா விஜே பார்வதி அக்காவுக்கு யார் மேலேயாவது க்ரஷ் இருக்கா, அந்த க்ரஷ் யாருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ விஜே பார்வதி அக்காக்கிட்ட வந்து அரோரா கேட்குறாங்க, உங்களுக்கு க்ரஷ் உள்ளே இருக்குது, அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், வெளியில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு க்ரஷ் கண்டென்ட்டை எடுத்துவிட்டு உங்களுக்கு யார் மேலே இருக்குது க்ரஷ், யார் மேலேயாவது உங்களுக்கு இருக்குதா உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இந்த அரோரா ஸ்டார்ட் பண்ண வேலை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிக் பாஸில் அதுலேயும் வினோத்தனையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வினோத்தனையை வந்து நம்ம விஜய் பார்வதிக்கா கூட சொல்கிறாங்க, நான் காலையில் நீங்கள் எண்ணெல்லாம் அப்ளை பண்ணிட்டு அப்படி வந்து நிற்கும் போது அப்படியே நாட்டுக்கட்ட மாதிரி அப்படி வேற லெவலில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன பாருங்க, அப்படியே அந்த மனுஷனை ஒவ்வொருத்தரையும் பார்த்தா அவரெல்லாம் ஒரு மேரிடான மனுஷன், அவரெல்லாம் பார்த்து இல்லாமல் நான் உங்களெல்லாம் பார்த்து அப்படியே ஒரு நாட்டுக்கிட்ட மாதிரி ஒரு எனக்கு ஒரு க்ரஷ் அப்படியே வருது, உங்களை பார்த்தா ஒரு ஆம்பளை சிங்கம் தமிழ்நாட்டுக்கு அப்படி மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேரிடான பீப்புள் பூரா எனக்கு க்ரஷி உனக்கு க்ரஷி அப்படி இப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டு இந்த அரோராவாக இருக்கட்டும் நம்ம விஜய் பார்வதியாக இருக்கட்டும் கண்டென்ட் மேக் பண்ணுறாங்க மக்களே. இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வெளியில் வந்து பார்க்கும்போது இது டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடாது, அப்படி ஒன்று நடக்காது. ஏன்னா இது ஷோ அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு போய் தான் இப்போ ஒரு சில போட்டியாளர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கண்டென்ட்டை மேக் பண்ணி தான் கொண்டு வருவாங்கங்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலையும் பொதுதளத்தில் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்காக இப்போ ஒரு க்ரஷுங்கிறதெல்லாம் இந்த ஒரு சின்ன வயசு பசங்களோட ஒரு லூட்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வினோத் அண்ணன் மாதிரி ஆளுகள்லாம் கொஞ்சம் பாவம் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட டாபிக் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே ஒரே ஜமாயாக இருக்கிறாங்க. இந்த அரோரெல்லாம் மேலே கமருதீன் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக்கை தட்டி விடுங்க, ஷேரை தட்டி விடுங்க.